காளி ஏவலுக்கு துணை நிற்குமா? இன்னைக்கு நான் அறிஞ்சதை, உண்மையா உணர்ந்ததை அறிவோம் நண்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காளி, அந்த தாய் காளி ஏவலுக்கு உதவுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதாவது ஏன் ஒரு சில எல்லைகள்ல காளியை மையப்படுத்தி ஒரு சில பூஜைகள் நடக்குது, அதனுடைய உருவங்கள் அதனுடைய தோற்றங்கள் எல்லாம் காளியை மையப்படுத்தியே இருக்கே, அது போன்ற நிலையில இருக்கிறவங்க தானே இப்படி ஒரு செயல் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்ததை வச்சு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். அவர்களுக்கு அந்த தாய் காளியோட மகிமைய இன்னைக்கு பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. அதாவதுங்க, காளி அப்படின்னாலே ஆதி, அந்த ஆதி சக்தியோட அம்சம். அப்ப அந்த தாய் சத்தியமான தெய்வம், நீதியான தெய்வம். அது போன்ற தெய்வங்கள் இது போன்று ஏவலுக்கு துணையாக நிற்காது அப்படிங்கிறதா என்னுடைய தனிப்பட்ட கணக்கு. சரி, ஏன் இருந்தும் ஏன் அந்த தாய் ஒரு சில இடங்கள்ல அந்த தாயோட அந்த திருவுருவ சிலைகளோ அந்த உருவங்களோ ஏன் அந்த இடத்துல பிரயோகிக்கப்படுது அப்படிங்கிறத அதையும் நான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு. ஒரு அம்மா அந்த அந்த தாய் காளி என்ன பண்ணுது அப்படின்னா அதனுடைய தோற்றத்தை காட்டுது. யாருக்கு காட்டுது அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தாயோட அந்த தோற்றம், அந்த சக்தி எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த காளியோட சக்தி எப்படி இருக்கு அப்படின்னா, நிலநடுக்கம் வந்தா எப்படி இருக்கும், நிலநடுக்கம் வந்தா எப்படி இருக்கும், அந்த தாயே அதனுடைய அந்த தாய் நம்மளை நெருங்கி வரும்போது, அதாவது தீயவர்களை நெருங்கி வரும்போது அந்த தீயவர்கள் எது மாதிரியான அந்த நிலை உணர்வாங்க அப்படின்னா, நிலநடுக்கம், பூகம்பம், பெரிய சுனாமி, இடி இறங்குன மாதிரி அதனுடைய சக்தி இருக்கும். சத்தியமான உண்மைங்க. யாரும் பக்கத்துல நிக்க கூட முடியாது, தங்கரிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட தெய்வம், மகாசக்தி. அப்படி இருக்கிற அந்த வலிமையான சக்தி, துடியான சக்தி அந்த கொண்ட அந்த தாய் காளி, காளியை மையப்படுத்தி எதற்காக ஒரு சில இது போன்ற தீய வினைகள் ஏன் ஏவப்படுது அப்படிங்கிறதற்கு சொல்றதுக்கு முன்னாடியே காளியை பத்தின இன்னொரு ஒரு சில விஷயங்கள் அறிவோம் என்பவர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது அந்த தாய் ஏன் அந்த ஆத்தாள தாயின்னு நினைக்கிறேன் தெரியுமா, அழைக்கிறோம் தெரியுமா? ஊரையே கட்டி காக்கிற தெய்வங்க. ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடி நின்று தான் உடம்புல வாங்கி தான் பிள்ளைகளை காக்கிற தெய்வம் தான் அந்த தாய் காளி. அந்த தாயோட சக்தி எப்படி இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். அதாவது பூகம்பம், நிலநடுக்கம், இடி. சாதாரணமா இருக்கிற தவறு செய்த மனிதர்கள், பழி பாவம் செய்த மனிதர்கள் வந்து அந்த தாயை நெருங்க முடியாது, நெருங்கவே முடியாது. சுட்டெரிச்சிரும், பஸ்பமாக்கிறோம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, வலிமையான சத்தியமான நீதியான உண்மையான மக்கள் மட்டுமே அந்த தெய்வத்தை காளியை நெருங்க முடியும், நெருங்க முடியும். நீதி இருக்கணும், உண்மை இருக்கணும், சத்தியம் இருக்கணும். மற்ற யாரும் அந்த தாயை அவ்வளவு சீக்கிரமா நெருங்க முடியாது. சரி, தீயவர்கள் நெருங்குறாங்களே, தீயவர்களுக்கு ஒரு சில சாதகமா ஒரு செயல் நடக்குதே, அப்ப அந்த இடத்துல காளி துணை நிக்குதா அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேள்வியை முன் வைக்கலாம். இந்த இடத்துல அந்த தாய் காளி இது போன்று தீயவர்களுக்கு அந்த தாய் காளி உதவியாக இருக்காது, இருக்காது. புரியுற மாதிரி ஒரே ஒரு நிகழ்வு சொல்றேன். நான் இருக்கேன், நான் காளியை வணங்குறேன், காளியை வச்சு நான் வணங்குறேன். காளி எனக்குள்ள வர்றா, உண்மையா நீதியா சத்தியமா பேசுறா. எப்படி என்னுடைய நடை, உடை, பாவனை, என்னுடைய சிரிப்பு, என்னுடைய தோற்றம், என்னுடைய படையல், என்னுடைய ஆட்டம் பாட்டம் பேரோட்டம், என்னுடைய வாக்கு எல்லாம் எனக்குள்ள நல்லா நறக்க நறக்க அந்த தாய் காளி எனக்குள்ள நிக்கிறா. தாய் வந்தா வானத்துக்கு பூமிக்கு நான் உணர்றேன், எல்லா பிள்ளைகளையும் கட்டி அணைச்ச மாதிரி மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தாய் காளி எனக்குள்ள வந்துச்சு அப்படின்னா சத்தியமான மக்களை அடையாளம் போட்டு நல்ல ஏழை எளிய மக்களுக்கு நான் உதவி செய்யறேன். வறுமையான மக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வாக்கு சொல்றேன். அது மாதிரி இருக்கேன் நான். என்கிட்ட ஒரு சில பேர் வர்றாங்க, தீய எண்ணம் கொண்ட தீயவர்கள் வர்றாங்க. இது மாதிரிங்க நான் பணம் கொடுக்குறேன், பொருள் கொடுக்குறேன், எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, எனக்கு இவர்கள் இந்த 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 தெய்வத்தை பேசக்கூடாது, இந்த சாமியாடி பேசக்கூடாது, இவர்கள் சரியான அவர்களுக்கு வாழ்க்கை அமையக்கூடாது, அவர்களுக்கு இந்தந்த முடக்கங்கள் இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு என்கிட்ட ஒரு சில தீயவர்கள் வர்றாங்க. அப்ப நான் என்ன பண்றேன், எனக்கு தாய் காளியை பத்தி தெரியும், அவளுடைய என்ன ஓட்டம், அவளுடைய சிந்தனை, எதை நான் முன் வச்சு அழைச்சா என் தாய் என்கிட்ட வரும், பேசும், எனக்கு பதில் சொல்லும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இது போன்ற தீய வினைகளுக்கு நானு ஒரு சில ஆசை பேராசைப்படுறேன், பணத்துக்கு ஆசைப்படுறேன், பொருளுக்கு ஆசைப்படுறேன். அப்படி எனக்குள்ள ஒரு சில ஆசை இருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என் தாயை அழைக்க மாட்டேன், என் காளியை அழைக்க மாட்டேன். நல்ல செயல்களுக்கு, நல்ல எண்ணங்களுக்கு, நல்ல தோற்றங்களுக்கு, நல்ல உயிர் பிறக்கும் ஒரு சில வளர்ச்சிக்கு மட்டுமே என் தாய் காளியை நான் அழைப்பனே தவிர, என் தாய் காளியை வச்சு நல்ல விஷயங்களை நான் செய்வனே தவிர, இது மாதிரி தீய வினைகளை, தீய சக்திகளை, தீயவர்களுக்கு எதிராக நானும் இந்த செயலை செய்ய மாட்டேன். ஆனா நான் எப்படி செய்வேன்? ஏன்னா நான் ஆசையா இருக்கனே, பேராசையா இருக்கனே, நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சில மாந்திரிக தாந்திரிகம் தெரியும், எனக்கு ஒரு சில சித்து விளையாட்டுகள் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், என் தாய் காளியை பக்கத்திலே நெருங்க மாட்டேன். எனக்கு தெரியும், நான் தப்பு செஞ்சா அவ என்னையவே சுட்டு எரிச்சிருவா, என்னையே அவ காலில் போட்டு மிதிச்சிருவான்னு எனக்கு தெரியும். அவளுடைய ஆக்ரோஷம் தெரியும், கோபம் தெரியும், அவளுடைய அனைத்தையும் அறிஞ்சவன் நானு. ஏன்னா அவளோட புள்ள நான் பிறந்ததுலேருந்து இப்ப வரைக்கும் காளியை தவிர எனக்கு யாருமே தெரியாது. அப்ப அந்த காளி எனக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துரும். அதனால நான் இது போன்ற விஷயங்களுக்கு நான் நெருங்காம என்னுடைய மாந்திரீக தாந்திரிகங்களை வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு சில துர்தேவதைகளை, ஒரு சில துஷ்ட ஆத்மாக்களை நான் வசம் பண்ணுவேன், வசியம் பண்ணுவேன், வசீகரிப்பேன். அப்ப அந்த கெட்ட சக்திகளை நான் கற்று வைத்திருக்கிற அந்த மாந்திரிக தாந்திரிகங்களின் முறைப்படி அந்த துஷ்ட தேவதை, அந்த சக்திகளுக்கு அதனுடைய தேவையை நான் நிவர்த்தி செய்து, அதனுடைய பசியை நான் நிவர்த்தி செய்து, அதுகிட்ட நான் ஒரு சத்திய வாக்கு வாங்கி அதை கட்டுக்குள்ள வச்சிருப்பேன். எல்லாரும் இதை செஞ்சிட முடியாது. எல்லாரும் எல்லா மறுநாடுகளும் இதை செஞ்சிட முடியாது. ஒரு சில பேர் எப்படி இந்த வித்தைகளை கத்து வச்சிருக்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த துஷ்ட சக்திகளின் மூலமாக தீயவர்களுக்கு பணத்துக்கும் பொருளுக்கும் பொண்ணுக்கும் ஆசைப்பட்டு அதை வச்சுதான் நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேனே தவிர என் தாய் காளியை நான் நெருங்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த தாய் காளியை நான் வணங்குறதுனால எனக்கு எப்படி அப்படின்னா, நான் தவறான ஒரு சில செயல் செஞ்சேன் அப்படின்னா அந்த தாய் என்னை விட்டு விலகிடுவா. தாயை நான் நெருங்க முடியாது. தாய் கோவிச்சுக்கிட்டு போயிட்டா அப்படின்னா அவ சமாதானப்படுத்தி நான் மறுபடியும் திருப்பி மீட்டு கொண்டு வர்றதுக்கு எனக்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆனா இந்த செயல் செய்யற மக்கள் இருக்காங்கல்ல, காளியை வணங்கி காளியோட பிள்ளையா அருமை வறுமையா இருந்த அந்த ஒரு சில மக்கள் இந்த சத்தியத்துக்கு எதிரான இது போன்ற தீய எண்ணம் கொண்ட தீயவர்களுக்கு இது போன்ற தீவினைகள் செய்யறவங்க காலகட்டம் கூட கொஞ்ச காலம்தான். ஒரு காலத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. அதே சமயம் அவங்க செய்யற பாவங்களுக்கு ஏற்ப அவர்கள் ஒரு சில பழி பாவங்களை சேர்த்து சேர்த்து அவங்க கஷ்ட நஷ்டங்களை அவங்க அந்த இடத்துல அனுபவிச்சிருவாங்க. அந்த நேரத்துல அந்த தாய் காளி துணை நிற்காது. ஏன் அப்படின்னா சத்தியமான பெருமக்களோட வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் உயிர் இழப்புகளுக்கும் நான் காரணமா இருக்கிறதுனால அந்த தாய் என்னையா கைவிட்டுருவா.
இப்ப ஏன் இந்த பதிவுல தாய் காளி ஏவலுக்கு உதவியா இருக்குமா அப்படின்னு நான் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இருக்காது. சத்தியமான தெய்வம், உண்மையான தெய்வம், நீதியான தெய்வம், நன்மக்களுக்கு ஊருக்கு பாத்தியப்பட்ட தெய்வம், எல்லைக்கு பாத்தியப்பட்ட தெய்வம். அந்த ஊரையும் எல்லைகளையும் விவசாய நிலங்களையும் எல்லாத்தையும் கட்டி அரசாள்ற தெய்வம் அந்த தாய் காளி. இந்த தவறு செய்யறது லட்சத்துல கோடியில ஒரு சில பேரா தான் இருப்பாங்களே தவிர எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. அந்த தாய் காளிக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சு சத்தியமான வழியில காலத்துக்கு நன்மக்களுக்கு நல்லது செய்யற எவ்வளவோ சாமியாடி அருளாளர் அருளாடி மருளாடி வரும் மக்கள் தான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்காங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல அந்த தாய் காளியை வணங்கி இது போன்ற செயல் செய்யறாங்க அப்படின்னா, துஷ்ட சக்திகளை வச்சு அந்த துஷ்ட சக்திகளின் அதனுடைய ஆதிக்கத்தை வச்சு அந்த துஷ்ட சக்தியின் மூலமாக தீயவர்களுக்கு இது போன்ற செயல் செஞ்சாலும் அவர்களுக்கு அந்த கர்மா அவங்க சேரும். அந்த கர்மா சேர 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 தன்னை காத்து வந்த காளியே ஒரு காலகட்டம் வரும்போது கை விட்டுருவா. அப்ப அவர்களுடைய மரணம் மிகவும் வேதனையான ஒன்றாக இருக்கும். அதனால காளி என் தாய், பெத்த தாய் தீய வினைக்கு துணை போவாளா? ஒரு காலத்துக்கும் போக மாட்டான். நல்ல மக்க யாருன்னு அவளுக்கு தெரியும், சத்தியமான மக்க யாருன்னு தெரியும். அந்த மக்களுக்கு, அந்த மக்களே தன்னைய நினைக்கலாட்டாலும் அந்த மக்களை நினைச்சு அந்த மக்களுக்கும் சேர்த்து நல்லது செய்யறவதான் தாய் காளின்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.